காலத்தை அறிந்தவர் காலமும் வாழ்வார் என்ற பழமொழிக்கு ஏற்ற கதையை கேட்கலாமா? விஜயபுரி என்ற நாட்டை விஜயவர்மன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் அரசவையில் நன்கு கற்றறிந்த அறிஞர்கள் இடம்பெற்றிருந்தனர். அரசன் ஒரு நாள் அந்த அறிஞர்களை பார்த்து, அறிஞர் பெருமக்களே, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் எது என்று கேட்டான். இந்த கேள்வியை கேட்டதும் முதல் அறிஞர், வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் உயிர்தான். உயிரில்லை என்றால் நம் வாழ்க்கையில் ஒன்றும் அனுபவிக்க முடியாது என்றார். இரண்டாவது அறிஞர், மன்னா, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்தது அறிவுதான். அறிவில்லாமல் ஒருவரும் வாழ முடியாது என்று பதிலளித்தார். உடனே மூன்றாவது அறிஞர் எழுந்து, அரசே, வாழ்க்கையில் பொறுமை இன்றி நாம் ஒரு கணம் கூட வாழ முடியாது. எனவே மிகவும் விலை உயர்ந்தது பொறுமைதான் என்று பதிலளித்தார். நான்காவது அறிஞர், அரசே, நம்ம பூமிக்கு வேண்டிய ஆற்றல் சூரியனிடமிருந்து தான் கிடைக்கிறது. சூரியன் இல்லையென்றால் பூமியில் உயிர்கள் கிடையாது. எனவே சூரியன்தான் உயர்ந்தது என்றார். ஐந்தாவது அறிஞர், வாழ்க்கையில் அனைத்தும் இருந்தும் அன்பு இல்லாவிட்டால் மனிதன் வாழ்ந்து ஒரு பயனும் இல்லை. எனவே அன்புதான் மிக மதிப்பு வாய்ந்தது என்றார். இறுதியாக ஒரு அறிஞர் எழுந்து, அரசே, காலம்தான் அனைத்தையும் விட மிக மிக மதிப்பு வாய்ந்தது என்றார். நமக்கு காலம் இல்லையானால் உயிர் இருந்து என்ன பயன்? அறிவை பயன்படுத்த நமக்கு நேரம் ஏது? பொறுமையாக இருக்க ஏது அவகாசம்? சூரியனை பயன்படுத்த ஏது காலம்? அன்பு காட்ட ஏது வாய்ப்பு? எனவே உலகிலேயே மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் காலம்தான். ஆகவே காலத்தை வீணாக்காமல் நம்முடைய ஆக்கப்பணிகளுக்கு எந்தெந்த வகையில் எல்லாம் அதனை பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்தந்த வகையில் எல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றார். அரசர் அந்த ஆறாவது அறிஞர் கூறிய கருத்துத்தான் சிறந்தது என்று பாராட்டி அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார். காலத்தின் அருமையை குறித்து மிகவும் அழகாக விளக்கிய ஆறாவது அறிஞருக்கு எண்ணற்ற பரிசுகளை கொடுத்து பாராட்டினார் அரசர். அது மட்டுமல்ல, அரசர் அவரை தமது அமைச்சராக நியமித்து கௌரவப்படுத்தினார். மற்ற ஐந்து அறிஞர்களும் அரசரின் செயலை பாராட்டினர். காலம்தான் இவ்வுலகில் விலைமதிக்க முடியாத பொருள். காலத்தை தவறவிட்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது.
ஆகவே மாணவ மாணவிகளே, காலத்தை தவற விடாமல் இளமையில் கல்வி முதுமையில் காக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இளமையில் கல்வி கற்றால் முதுமையில் துன்பத்திலிருந்து தற்காத்து கொள்ள உதவும் என்பதை உணர்ந்து படிக்கவும்.
இந்த பழமொழி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagathai சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.